ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12th maths பயிற்சி 2.2ல் ஃபஸ்ட்டு சம் பார்க்க போகிறோம். இப்போ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இசட்டோட வேல்யூ 5 - 2iன்னு கொடுத்துருக்காங்க மற்றும் டபிள்யூவோட வேல்யூ -1 + 3i அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எனக்கொண்டு கீழ் காண்பனவைகளின் மதிப்பை காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இசட்டோட மதிப்பை எடுத்து எழுதிக்கலாம். Z equal to 5 - 2i, டபிள்யூவோட மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க? -1 + 3iன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இசட் ப்ளஸ் டபிள்யூன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து இசட்டோட மதிப்பை எழுதிக்கலாம். அப்போ 5 - 2i plus டபிள்யூவோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? -1 + 3iன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஈக்குவல் டு 5 - 2i. இந்த ப்ளஸ்ஸை வந்து உள்ளே நம்ம பெருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளஸ் இன்ட்டு மைனஸு -1, ப்ளஸ் இன்ட்டு plus plus, அப்போ ப்ளஸ் 3i. அப்போது 5ல் 1 போச்சுன்னா உங்களுக்கு வந்து 4, 3 ஐயில் 2 ஐ போச்சுன்னா உங்களுக்கு வந்து 1 ஐ, அப்போ ப்ளஸ் ஐ. இப்போ ஃபஸ்ட்டுக்கான மதிப்பு நமக்கு இது கிடச்சிருச்சு. அடுத்து ரெண்டாவதுக்கான மதிப்பை பார்க்கலாம். இசட் மைனஸ் ஐடபிள்யூன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இசட்டோட வேல்யூ வந்து ஐ மைனஸ் 2i minus இந்த ஐயை நம்ம வெளியவே வச்சுக்கலாம். அடுத்து டபிள்யூவோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? -1 + 3iன்னு கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த 5 - 2i அப்படியே இருக்கும். இந்த மைனஸ் ஐயை இந்த ஐயை வச்சு நம்ம உள்ளே பெருக்க போகிறோம். அப்போ i minus i into -1 அப்போ ப்ளஸ் ஐன்னு மாறிடும். Minus i into 3i minus 3i square அப்படின்னு ஆகிடும். அப்போ 5 - 2i plus ஐ இந்த மைனஸ் 3 இன்ட்டு ஐ ஸ்கொயரோட வேல்யூ நமக்கு -1ன்னு தெரியும். அப்போ 5 - 2i plus i minus into minus plus, அப்போ ப்ளஸ் மூ ஒரு மூணு மூணு. அப்போ இந்த 5 3 கூட்டினீங்கன்னா 8, 2 ஐயில் ஒரு ஐ போச்சுன்னா உங்களுக்கு மைனஸ் ஐ. ரெண்டாவதுக்கான மதிப்பு இதுதான். ஆஃப் பண்ணிடா. அடுத்தது மூணாவது பார்க்கலாம். மூணாவது நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? வெறும் இசட் டபிள்யூன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இசட்டையும் டபிள்யூ நம்ம மல்டிபிள் பண்ண போகிறோம், இன்டூ பண்ண போகிறோம். அப்போ இசட்டோட வேல்யூ 5 - 2i, டபிள்யூவோட வேல்யூ -1 + 3i அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம்? 5ஆல் 1 பெருக்க போகிறோம், 5ஆல் 3 ஐ பெருக்க போகிறோம். என்ன பண்ண போகிறோம்? ஒரு 5 5 5 வந்து -1 இருக்கு. அப்போ ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 5 5 ஓர் ஐ 3 5, அப்போ 15 ப்ளஸ் 15 ஐ. அடுத்து 2 ஐயால் இது ரெண்டையும் பெருக்க போகிறோம். அப்போ -2i into ஒரு ஒன் -1 மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆகிடும், ப்ளஸ்ஸு 2 ஐ. இந்த 2 ஐயோட 3 பெருக்கினா minus into plus minus minus 3 2 6 6 i square வரும். அப்போ மைனஸ் 5 இந்த ப்ளஸ்ஸு 15 ஐயும் ப்ளஸ் 2 ஐயும் கூட்டுனா ப்ளஸ் 17 ஐ மைனஸ் 6 ஐ ஸ்கொயரோட வேல்யூ நமக்கு என்ன தெரியும்? -1ன்னு தெரியும். அப்போ -5 ப்ளஸ் 17 i minus into minus plus, அப்போ ப்ளஸ் 6ன்னு ஆகிடும். அப்போ 6லேருந்து நமக்கு 1 போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 போச்சுன்னா 1 ப்ளஸ் 17 ஐ. இதுதான் வந்து நம்ம மூணாவதுக்கான மதிப்பு.
அடுத்து என்ன பண்ண போகிறோம்? நாலாவது சம் பார்க்க போகிறோம். 2z plus 3w நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன பண்ண போகிறோம்? 2 இன்ட்டு இசட்டோட வேல்யூ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 5 மைனஸ் 2ஐன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து ப்ளஸ் போட்டு 3 அப்படியே போட்டிருக்கணும். டபிள்யூட வேல்யூ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? மைனஸ் 1 ப்ளஸ் 3i அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதை உள்ளே பெருக்கிக்கலாமா? அப்போ ஐ 2 10, 2 2 4, மைனஸ் 4 ஐ. இதை வந்து உள்ளே பெருக்குனா ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 3, 3 3 9 ப்ளஸ் 9 ஐ கொடுத்துருக்காங்களா? அப்போ 10 மைனஸ் 3 மைனஸ் 4 ஐ ப்ளஸ் 9 ஐ எழுதிக்கலாமா? அப்போ 10ல் 3 போச்சுன்னா உங்களுக்கு 7, 9ல் 9 ஐயில் 4 ஐ போச்சுன்னா ப்ளஸ் 5 ஐ. இதுதான் வந்து நமக்கு நாலாவதோடைய மதிப்பு. அடுத்து என்ன பண்ண போகிறோம்? அஞ்சாவதோட மதிப்பை பார்க்க போகிறோம். அப்போ z square plus 2zw plus w square. இது வந்து நமக்கு என்ன ஃபார்மேட்டில் இருக்குது? A square plus 2ab plus b square அந்த ஃபார்மேட்டில் இருக்குது. அப்புறம் இது எப்படி எழுதிக்கலாம்? Z plus w the whole square அப்படி எழுதிக்கலாமா? அப்போ என்ன பண்ண போகிறோம்? இப்போ இதோட மதிப்பை நம்ம போட போகிறோம். இப்போ இசட் நம்ம என்ன கொடுத்துருக்காங்க? 5 மைனஸ் 2 ஐ ப்ளஸ் டபிள்யூட மதிப்பை நம்ம என்னென்னு கொடுத்துருக்காங்க? மைனஸ் 1 ப்ளஸ் 3 ஐன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கு இது வந்து ஹோல் ஸ்கொயர், மொத்தமாக ஸ்கொயர் கொடுத்துருக்காங்க. அப்போ 5 மைனஸ் 2 ஐ, இந்த ப்ளஸ்ஸை வந்து நம்ம உள்ளே மல்டிபிள் பண்ண போகிறோம். அப்போ ப்ளஸ் இன்ட்டு மைனஸு மைனஸ் 1, ப்ளஸ் இன்ட்டு ப்ளஸ்ஸு ப்ளஸ் 3 ஐ. நமக்கு இந்த ஹோல் ஸ்கொயர் அப்படியே தான் இருக்குது. அப்போ 5 5 மைனஸ் 1 மைனஸ் 2 ஐ ப்ளஸ் 3 ஐ the whole square எழுதிக்கலாமா? அப்போ 5ல் நமக்கு 1 போச்சுன்னா 4, 3 ஐயில் 2 ஐ போச்சுன்னா ப்ளஸ் 1 I the whole square. இப்போ இது நமக்கு a plus b the whole square ஃபார்மெட்டில் இருக்கா? அப்போ a plus b the whole square equal to a square plus 2ab plus b square இந்த மாதிரி இருக்கா? அப்போ நம்ம இந்த மாதிரி இப்போ இதை பிரித்து எழுதலாம். அப்போ ஏ ஸ்கொயர் வந்து 4 ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர் வந்து I square plus 2 into 4 into I எழுதலாமா? அப்போ நன்னாங்கு 16 ப்ளஸ் ஐ ஸ்கொயரோட வேல்யூ என்ன? மைனஸ் 1 ப்ளஸ் 4 2 8, 8 ஐ எழுதலாமா? அப்போ 16 ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 1 ப்ளஸ் 8 ஐ எழுதலாம். அப்போ 16ல் நமக்கு 1 போச்சுன்னா 15 ப்ளஸ் 8 ஐ எழுதலாமா? அப்போ இதுக்கான மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது ஆறாவது போட போகிறோம். ஆறாவது என்ன கொடுத்துருக்காங்க? Z plus w the whole ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இசட்டோட நமக்கு இங்கே என்ன இசட் ப்ளஸ் டபிள்யூ நம்ம எழுதுனமோ அதே மதிப்பு தான் நமக்கு இங்கேயும் பதிலாக வரப்போகுது. நான் வேணால் மறுபடியும் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். அப்போ இசட் வந்து என்ன பண்ண போகிறோம்? இசட்டோட வேல்யூ 5 மைனஸு 2 ஐ ப்ளஸ் டபிள்யூட வேல்யூ என்ன? மைனஸ் 1 ப்ளஸ் 3 ஐ மொத்தமாக என்ன கொடுத்துருக்காங்க? ஹோல் ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க. அப்போ 5 மைனஸ் 2 ஐ, இந்த ப்ளஸ்ஸை கொண்டு உள்ளே மல்டிபிள் பண்ணோன்னா மைனஸ் 1 ப்ளஸ் ஒரு இந்த 3 ஐ அப்படியே வந்துடும். மொத்தமாக வந்து நமக்கு ஹோல் ஸ்கொயர். அப்போ 5 மைனஸ் 1 மைனஸ் 2 ஐ ப்ளஸ் 3 ஐ, நீ மொத்தமாக ஹோல் ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க. அப்போ 5ல் 1 போச்சுன்னா நமக்கு 4, 3 ஐயில் 2 ஐ போச்சுன்னா நமக்கு 1 ஐ, மொத்தமாக ஹோல் ஸ்கொயர். இது என்ன ஃபார்மேட்டில் இருக்குது? A plus B the whole square ஃபார்மேட்டில் இருக்குது. அப்போ A square plus 2ab plus B square ஃபார்மேட்டில் இருக்குது. இப்போ இந்த மாதிரி நம்ம எழுத போகிறோம். அப்போ ஏ ஸ்கொயர்னா 4 square plus I square plus 2 into 4 into I, 2ab ஓட மதிப்பு. அப்போ 4 4 16 ப்ளஸ் ஐ ஸ்கொயரோட வேல்யூ நமக்கு வந்து மைனஸ் 1ன்னு தெரியும், ப்ளஸ் 4 2 8 இன்ட்டு ஐன்னு வரும். அப்போ 16 ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 1 ப்ளஸ் 8 ஐன்னு வரும். அப்போ 16ல் 1 போச்சுன்னா உங்களுக்கு 15 ப்ளஸ் 8 ஐ. இப்போது ஆரோட மதிப்பையும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இதோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.